அமெரிக்கா தனது ராணுவத்தை ஐரோப்பிய தளங்களிலிருந்து திரும்ப பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இருபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமெரிக்க ராணுவத்தினர் ஐரோப்பிய தளங்களில் நிலைநிறுத்தப்பட்டனர். தனது ராணுவத்தினை தற்போது அமெரிக்கா திரும்ப பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கையானது ஐரோப்பிய நட்பு நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் நேட்டோவின் அடுத்த கட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த கேள்வியை எழுப்பியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் தங்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் வழிமுறைகள் குறித்து ஆராய்ந்து வரும் நிலையில் மறு ஆயுத வங்கியின் மூலம் அரசின் நிதியை பயன்படுத்தி தனியார் ராணுவ முதலீட்டை பெருக்கவும் ஐரோப்பிய ராணுவ உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் உக்ரைனுடன் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள மோதல் காரணமாக படைகளை திரும்பப் பெறுவதாக சொல்லப்பட்டாலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் ஆதிக்கம் வளர்ந்து வரும் நிலையில் அதற்கான ஆயத்தமாக அமெரிக்கா ராணுவ பலத்தை பெருக்க முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமின்றி நேட்டோவிலிருந்து அமெரிக்கா வெளியேறவுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.